வீரா சீரியல் நாளைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீரா, மாறன், கார்த்தி 3 பேரும் வந்து அந்த 2 பேரையும் வந்து டிரைவரையும் செக்யூரிட்டியும் தேடி தெரு தெருவாக அலையிறாங்க. தெரிஞ்ச இடத்துலலாம் வந்து கேட்குறாங்க. கடைங்க வர வழியில் வரவங்க எல்லார்ட்டையும் கேட்குறாங்க. யாருமே தெரியலங்கிற மாதிரி சொன்னோன்னே மாறன் வந்தோடனே கார்த்தி சொல்கிறாப்புல, நான் தேடி பார்த்தேன் யாருக்கும் தகவல் தெரியலன்னொன்னே, நானும் தேடி பார்த்தப்ப யாருக்குமே தெரியலங்கிறாங்க அப்படின்னோடனே, அப்போ தெரியலண்ணா கண்டிப்பாக அவன் தான் ஏதோ பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி மாறன் சொல்கிறார். சரி நம்ம ஒன்று பண்ணலாம், இதை தண்ணி அடிக்கிறவங்கெல்லாம் குடோனில் தான் கண்டிப்பாக இருப்பாங்க, இவனும் அங்கே தான் போயிருப்பான் அப்படின்னோடனே, எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நான் தண்ணி அடித்தேன்ல, நான் அங்கே தான் அடிப்பேன், இப்போ இல்லை வீரா அப்படின்னு சொன்னோன்னே, சரி கடைக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாப்புல, இந்த செக்யூரிட்டி நம்பரும் டிரைவரோட வீட்டு நம்பரும் எனக்கு கொடு அப்படின்னோடனே அமுச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் தேடிக்கிட்டு குடோனுக்கு போகிறாங்க. அந்த இடத்துல குடோனில் டிரைவர் கண்மணிக்கு ஃபோன் பண்ணி பணம் கேட்குறாரு. ஏய் எதுக்கு ஃபோன் பண்ண, உன்னை தான் ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னோடனே, இல்லை நீங்கள் கொடுத்த பணம்லாம் செலவாயிடுச்சு, நாங்கள் வேற உள்ளாரே வந்து மாட்டிக்கிட்டு இருக்கிறோம், எங்கேயும் வெளில போக முடியாமல், எனக்கு இன்னும் கொஞ்சம் பணம் அனுப்புங்க அப்படின்னோடனே, இங்கே பாரு என்னை மிரட்டுறியா, நான் வந்து உன்னையே மாட்டி விட்டவ, என்னிட்ட வந்து நீ ஈஸியாக ஏமாற்றி பணம் வாங்கலான்னு மட்டும் நினைக்காத, உன்னையே நான் போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்டு அதை எப்படி வெளில தப்பிச்சு வரணும்னு எனக்கு தெரியும், தெரிஞ்சுக்க, இவ்வளோ விஷயம் பண்ணனா இதை பண்ண மாட்டேனா, இதுவே கடைசியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பணம் அமுச்சு விடுறேன், அந்த வீரா மாறன் கண்ணில் மட்டும் பற்றாதீங்க, அப்புறம் வந்து ரிஸ்க் உங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. குடோனில் 3 பேருமே போய் பார்த்து அடி அடின்னு அங்கே உள்ள ஆளுங்கள்லாம் அடிக்கிறாங்க. அடித்து போடும்போது 2 பேரும் வந்து இதுக்கு மேலே நம்ம இருந்தோன்னு வச்சுக்கியா நம்மளை அடிச்சே கொன்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீரா, மாறன், கார்த்தி செம்மையாக எல்லாரையும் வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்துடுறாங்க. இவங்க 2 பேரும் டிரைவரும் செக்யூரிட்டியும் தப்பிச்சு ஓடி போயிடுறாங்க. அப்போ என்னடா பண்ணுறது, தப்பிச்சு போயிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அந்த அடியாட்களில் ஒருத்தர் மட்டும் எப்படிடா இங்கே எல்லாரும் வந்தீங்க அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை இவங்க வந்து செக்யூரிட்டி கார்டு வேணும்னு கேட்டிருந்தாங்க, அதனால தான் நாங்கள் எல்லோரும் இங்கே வந்தோம் அப்படின்னோடனே, மற்றபடி எனக்கு எதுவும் தெரியாதுன்னா சொல்லிடுறாங்க. சரி வா தேடிக்கலாம் கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துடுறாங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னோடனே வீரா வந்து ஐடியா கொடுக்குறாங்க. என் ஃப்ரெண்டு வந்து ஃபோன் காலை வச்சு அவள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி சொல்லுவா, அவகிட்ட நான் சொல்லி எப்படியாவது ட்ரை பண்ணுறேன் அப்படின்னோடனே, அதை முதல்ல செய் வீரா அப்படின்னு கார்த்தி சொன்னோடனே அந்த நம்பரை வச்சு கடைசியாக வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. அந்த இடத்துல செக்யூரிட்டி வீட்டுக்கு கடைசியாக தேடி கண்டுபிடிச்சிடுறாங்க. அங்கே உள்ளே போனோடனே யார் நீங்கள்லாம் அப்படின்னு செக்யூரிட்டி ஒய்ஃப் கேட்கவும் அங்கே வீட்டில் புது புது பொருளெல்லாம் இறங்கியிருக்கு. Washing machine, ஏசி டிவி அதெல்லாம் பார்க்குறாங்க. நகையெல்லாம் அவங்க நிறையா போட்டிருக்கிறத வந்து நோட் பண்ணுறாங்க வீரா. அப்போ இங்கே பாரு, உன் ஹஸ்பண்ட் எங்கன்னு சொல்லிடு, இல்லைன்னா அவ்வளோதான் உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவான் அப்படின்னோடனே, என் ஹஸ்பண்டை எதுக்கு தேடுறீங்க, நாங்கள் என்ன செஞ்சோன்னோடனே, நீ செஞ்ச தப்பெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறியா இல்லையான்னொன்னே சொல்ல மறுக்கவும் கன்னத்தில் ஒரே அறையாக பளிச்சுன்னு வீரா வந்து விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் இப்படியெல்லாம் கேட்டால் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கார்த்தி வந்து உங்களை இன்னும் அடித்து கேட்கணுமா, வாங்க அப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்குன்னு கூப்பிடவும் பயந்துக்கிட்டு, இல்லை நான் ஃபோன் பண்ணால் அவர் எடுக்க மாட்டார், சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டார் அப்படின்னோடனே, கண்டிப்பாக உங்களுக்கு அவர் ஃபோன் பண்ணுவார், அதனால் நீங்கள் அந்த குடோனுக்கு வர சொல்கிறீங்க அப்படின்னோடனே, அவர் ஃபோன் எடுக்காததுக்கு நான் என்னம்மா பண்ண முடியும், என்னால் வந்து அவரை கான்டாக்ட் பண்ண முடியாதுன்னு அந்த ஒய்ஃப் வந்து சொன்னோன்னே மணியை கூப்பிட்டு வந்து நீங்கள் இவங்களை அழைச்சிக்கிட்டு குடோன் போங்க, கண்டிப்பாக அவன் வருவான் அப்படின்னு சொல்லி குடோனுக்கு வந்து கூப்பிட்டு போய் அந்த அம்மாவை நிற்க வச்சிடுறாங்க. வீராவும் மாறனும் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. அப்போ இங்கே பார், என்ன மணி சொன்னாங்களா இல்லையா, அவங்க ஹஸ்பண்டை இங்கே வர சொன்னாங்களான்னோடனே சொல்லியாச்சு, அவங்க நேரம் வந்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னோடனே ரெண்டு பேரும் வந்து வந்துடுறாங்க அந்த இடத்துல. இங்கே பாரு, உண்மையை சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு செக்யூரிட்டியை கேட்டோன்னே, என்னம்மா இது, என்னை அடிக்கிறாங்க சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி அவரோட ஒய்ஃபு சொன்னோன்னே, என்னது அடிச்சிங்களா அப்படின்னோடனே, ஆமாம் உன்னையும் தான் அடிப்பேன், நீ பண்ணின வேலை எவ்வளோ ஃப்ராடு தானே வேலை அப்படின்னு சொல்லி வீரா பலார்னு கன்னத்தில் வந்து அந்த செக்யூரிட்டியை அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கார்த்தி வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாப்புல அந்த டிரைவரை. அப்போ செக்யூரிட்டியும் அவரோட ஒய்ஃபும் வீரா மாறன் தனியாக பேசிகிட்டு இருக்காங்க. அதை நோட் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் தப்பிச்சு ஓட பார்க்குறாங்க. மாறன் மடக்கி பிடிச்சி செக்யூரிட்டியை கூப்பிட்டு வந்துடுறாரு. இந்த இடத்துல கார் டிரைவரை அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது டிரைவர் வந்து தப்பிச்சு ஓடிடுறாப்புல. வீரா வந்து பிடிச்சி சட்டையை பிடிச்சி டிரைவரை இழுத்து அடி அடின்னு அடித்து தள்ளுறாங்க. நீங்கள் அங்கே போய் செக்யூரிட்டியை கூப்பிட போயிருக்கான் மாறன், அதை போய் பாருங்கன்னு சொல்லி அனுப்பிட்டு, டேய் அன்னைக்கே உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுத்துருக்கணும், என் அக்கா சொன்னதுனால தான் உன்னை மன்னிச்சு விட்டதுனால தான் நீ இவ்வளோ பெரிய தப்பு பண்ணுறீங்க, கண்ணு முன்னாடியே ஓட பார்க்குறியா அப்படின்னு சொல்லி அடி அடின்னு அடிச்சுட்டு போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ என்னம்மா செய்யலாம் அப்படின்னு மணி கேட்டோன்னே, நீங்கள் வந்து இவங்க ரெண்டு பேரையும் கடைக்கு கூப்பிட்ருவாங்க, நம்ம வந்து போயிடலாம் அவங்க வரத்துக்கு முன்னாடி கடைக்கு அப்படின்னு வீரா சொல்கிறாங்க. கார்த்தி, ஏன் வீரா எல்லாரும் சேர்ந்தே போகலாமே அப்படின்னோடனே, இல்லை நம்ம முன்னாடி போகிறது தான் சரியாக இருக்கும், நம்ம தப்பை எப்படியும் நிரூபிக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் கடைக்கு போயிடுறாங்க. ராகவன் கார்த்திகிட்ட வந்து, டேய் நீ அப்பாட்ட மன்னிப்பு கேட்டுடுறா, நீ செஞ்சது தப்பு தானே அப்படின்னோடனே செம்ம டென்ஷன் ஆகுறாரு கார்த்தி. நீ எல்லாம் வந்து என்னிட்ட வந்து பேசுகிற வேலை வச்சுக்காத, நீ இப்படி நீயே வந்து என்னை நம்பலையடா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மாறன், டேய் என்னதான் இருந்தாலும் நீ எங்களுக்கெல்லாம் அண்ணன் தானே, நீ அவன் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கான், அவன் இப்படி ஒரு தப்பை பண்ணுவானா இல்லையான்னு உனக்கு தெரிய வேணாமா, நீ நம்பிக்கை வைக்காம யார் யார் பேச்சையோ கேட்டு இதெல்லாம் செய்கிறியடா இதெல்லாம் வந்து சரியில்லை ராகவா, நீ செய்கிறது தப்புன்னு சொல்லிடுறாங்க. இவங்கிட்டலாம் எதுவும் பேசாத மாறா அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து சொல்லிடுறாப்புல. மாறன் எப்படியோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் உண்மைலாம் தெரிஞ்சிரும்டா, நான்லாம் அப்பாட்ட நிறையா திட்டு வாங்கியிருக்கேன்டா, இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணா எப்படி அப்படின்னோடனே மணி வந்து சட்டையை பிடிச்சி டிரைவரை தர தரன்னு இழுத்துக்கிட்டு வராரு. கண்மணி அதை பார்த்து அதிர்ச்சி ஆகி போகிறாங்க.